ரவை உப்புமாங்க செய்கிறது ரொம்ப ஈஸிங்க. ரவை உப்புமா ரவை வந்து நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கணுங்க. ஆயில் வந்து தேவையான அளவு ஊற்றிக்கலாங்க. கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கணுங்க. நல்லா வந்து கடுகு வந்து நல்லா வெடிக்கணுங்க. கருவேப்பிலை கொத்தமல்லி கொஞ்சமாக சேர்த்துக்கணும். பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கிக்கணுங்க. நறுக்கி அதில் சேர்த்துக்கணும். நல்லா பச்சை வாசம் வரா மாதிரி வராத மாதிரி நல்லா வணக்கணுங்க. வரமிளகா போட்டுக்கலாம், இல்லைன்னா பச்சை மிளகா கூட போட்டுக்கலாம். நான் வரமிளகா சேர்த்துக்கிட்டேங்க. நாலஞ்சு மிளகா, கொஞ்சமாக இஞ்சி சேர்த்துருக்குறேங்க. பொடி பொடியாக ந நறுக்கி நல்லா வெங்காயம் வந்து பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வணக்கணுங்க. கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் அளவு வேக வைக்கணும். நல்லா வணக்கிட்டே இருக்கணுங்க. உப்பு வந்து தேவையான அளவு சேர்த்துக்கணுங்க. சேர்த்து நல்லா வணக்கி விடணுங்க. ரவை வந்து ஒரு கிளாஸ் ரவை எடுத்தால் ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றணுங்க. நான் வந்து ஒரு கிளாஸ் அளவு தான் ரவை எடுத்துருக்குறேங்க.
அந்த மாதிரி எடுத்து தண்ணி ஊற்றுனா உப்புமா வந்து நல்லா இருக்குங்க. கொஞ்சம் தூள் தூளாக வர மாதிரி நல்லாயிருக்கும். நான் பாருங்கள் நல்லா வெங்காயம் வேக வச்சுட்டேங்க. பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. நல்லா வெந்த பிறகு தான் தண்ணியே ஊற்றுவேன். பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷமே நல்லா வேக வச்சு எடுத்துட்டேங்க வெங்காயம். நான் வந்து ஒரு கிளாஸ் ரவைக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி எடுத்து அப்படியே ஊற்றுறேங்க. நாங்கள் எந்த கிளாஸில் ரவை எடுக்கிறோமோ அந்த கிளாஸில் தண்ணி ஊற்றணும். இப்போ வந்து உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துக்கணுங்க. பார்த்தன பிறகு ரவையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அப்படியே கலரணுங்க. அப்படியே கெட்டி பிடிக்காமல் செய்யணுங்க. பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட்டால் போதுங்க. ரவை ஏற்கனவே நல்லா வறுத்து வச்சு எடுத்து வச்சுருக்குறேங்க ரவை சூடு பண்ணி. அதனால் வந்து இப்போ கொஞ்ச நேரம் வேக விட்டால் போதும், உப்புமா சீக்கிரம் ஆகிடும். உப்புமா வந்து காலைல டிஃபனாகவும் செஞ்சிக்கலாம், ஈவினிங் டிஃபனாகவும் செஞ்சிக்கலாங்க. நான் கொஞ்சமாக இன்னும் ஆயில் வந்து ஊற்றுவேங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட்டால் போதுங்க. பாருங்கள், கொஞ்சம் கெட்டியானால் போதும், உப்புமா ஆகிடும். ரவை வெந்துருச்சு. ரொம்ப ஈஸிங்க. ஒரு கால் மணி நேரத்தில் உப்புமா பண்ணிடலாம். ரொம்ப ஈஸி. பாருங்கள், கால் மணி நேரத்துக்கு ஆயிடுச்சு. இதுக்கு வந்து தொட்டுக்க வந்து தேங்காய் சட்னி நல்லாயிருக்கும், தக்காளி சட்னியும் நல்லாயிருக்குங்க. நான் வந்து காலையில் டிஃபன் வந்து தக்காளி சட்னி செஞ்சிட்டேங்க, உப்புமாவுக்கு நல்லாயிருக்குன்னு.
நீங்களும் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். சட்னி ஏதோ ஒரு சட்னி பக்கம் வச்சுக்கோங்க. தக்காளி வச்சாலும் சரி, தேங்காய் சட்னி வச்சாலும் சரி.